வெற்றிவேல் முருகனுக்கு, நம்ம பழனி ஆண்டவனுக்கு. பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா?
பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா?
ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் பழனி வருகிறேன், என் ஆண்டவனே உனதருளை வேண்டி வருகிறேன். தெய்வ யானை வள்ளியுடன் நீ வருவாயா? பெற்ற தாயை போல எனக்கு என்றும் துணை இருப்பாயா? முருகா துணை இருப்பாயா?
பழனி மலைக்கு நாங்கள் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா?
காவடியை கண்டவுடன் பக்தி பெருகுது, என் கால்வலியும் மெல்வலியும் பறந்து செல்லுது. கட்டி வரும் காவடியில் வீற்றிருப்பவனே, அதை சுமந்து வரும் தோள்களுக்கு துணை இருப்பவனே, முருகா துணை இருப்பவனே.
பழனி மலைக்கு நாங்கள் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா?
அருளாடி வடிவினிலே நேரில் வந்திடுவாய், உன்னடியவர்க்கு பொன்பொருளை அள்ளி தந்திடுவாய். தங்கரதம் ஏறி இங்கே நீ வருவாயா? பெற்ற தாயை போல எனக்கு என்றும் துணை இருப்பாயா? முருகா துணை இருப்பாயா?
பழனி மலைக்கு நாங்கள் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா?
வெற்றியுடன் எனது வாழ்வு நடைபெற வேணும், நான் வேண்டும் வரம் தந்து என்னை காத்திட வேணும். அன்னதான மடத்தினிலே கொழுவிருப்பவனே, அங்கே ஆறு கால் சவுக்கையிலே ஆடி நிற்பவனே, முருகா ஆடி நிற்பவனே.
பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா?
வெற்றிவேல் முருகனுக்கு.